மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. உச்சநீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு தரப்பில் இது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசித்து வருவதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களோடு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். ராமகிருஷ்ணன், முழு விவரம் என்ன?
அதாவது வேலை இழந்துள்ள மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு உன்னிப்பாக பரிசீலித்து வருவதாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. முதலமைச்சராக இருந்த கருணாநிதியினுடைய சமயத்தில் இந்த மக்கள் நல பணியாளர்கள் சுமார் 13,500 பேர் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். ஆனால் அதை தொடர்ந்து வந்த அதிமுக அரசு ஆட்சியில் இருந்தபோது அந்த 13,500 மக்கள் நல பணியாளர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இது ஒரு அரசியல் ரீதியான அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக வழக்குகள் தொடரப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்பது கடந்த பல ஆண்டு காலமாக நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. தற்போது தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஆட்சியில் அமைந்ததற்கு பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தற்போது கடந்த 3 மாதங்களில் 3 முறை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்களை பொறுத்தவரையில் இந்த 13,500 பணி இழந்திருக்கின்ற அந்த மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவது தொடர்பாக பரிசீலனை நடந்து வருவதாக கடந்த விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டது. இன்றைய தினம் மீண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்.வி. ரமணா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் ஜெய்தீப் குப்தாவை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு இந்த பணி இழந்திருக்கின்ற 13,500 மக்கள் நல பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவது தொடர்பாக பரிசீலனைகளை செய்து வருகிறது. எனவே இந்த வழக்கினுடைய விசாரணையை 4 வார காலத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கை என்பது உச்சநீதிமன்ற நீதிபதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த வழக்கு 4 வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. 4 வாரத்திற்கு பிறகு இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த வழக்கு விசாரணையின் போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்களை பொறுத்தவரையில் தமிழக அரசு இந்த வேலை இழந்திருக்கின்ற இந்த மக்கள் நல பணியாளருக்கு மீண்டும் பணி வழங்குவது தொடர்பாக ஆலோசனைகளை செய்து வருவது வரவேற்பதாகவும், ஆனால் இதை விரைந்து முடிவெடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்தவரையில் தமிழக அரசு இது தொடர்பாக ஆலோசனைகளை செய்து வருவதால் இந்த வழக்கை 4 வார காலத்திற்கு ஒத்திவைப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு அதற்கு முன்னதாகவே இவர்களுக்கு பணி வழங்கும் பட்சத்தில் அந்த முடிவை உச்சநீதிமன்றத்தில் தெரிவிப்பார்கள். அடுத்த கட்ட அமர்வு என்பது, அடுத்த கட்ட விசாரணை என்பது 4 வாரத்திற்கு பிறகு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.